முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உத்தரவிற்கிணங்க தமிழகம் முழுவதும் அ.இ.அ.தி.மு.க சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டங்களும் கழக அரசின் நான்காண்டு கால சாதனை விளக்க பிரச்சார கூட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. இவற்றில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தென்சென்னை வடக்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு பகுதி கழகம் சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் அமைச்சர் திருமதி ப. வளர்மதி கலந்து கொண்டு தமிழக மக்களின் உயர்வுக்காக இரண்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி அறுபது கோடி ரூபாய் சர்வதேச முதலீடு திரட்டியது உள்ளிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பல்வேறு சாதனைகளை விளக்கியதோடு மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்னும் முதலமைச்சரின் மக்களுக்கான சிந்தனை குறித்து எடுத்துரைத்தார்.
மாண்புமிகு அம்மா அவர்கள் சொல்லுகிறார், மக்களால் நான், மக்களுக்காக நான். அம்மா சொல்லுகிறார், மக்களை பற்றி சொல்லுகிறார், எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், மக்களை பற்றி சொல்லுகிறார். ஆனால் நீங்கள் நமக்கு நாமே, அது யார்? கருணாநிதியினுடைய குடும்பம். அதற்குத்தான் அவர் பயணம் போகிறார். வேறு எதற்கு பயணம்? தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் கருணாநிதியினுடைய பையன்.
காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டம் செம்பாக்கம் நகர கழகம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு டி கே எம் சின்னையா மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பெருந்திரளாக பங்கேற்றனர். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றிய கழகம் சார்பில் பேரம்பாக்கத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு பி வி ரமணா, கழக நாடாளுமன்ற குழு தலைவர் டாக்டர் பி வேணுகோபால் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் ராமாபுரம் பகுதியில் நடைபெற்ற சாதனை விளக்க பிரச்சார கூட்டத்தில் அமைச்சர் திரு எஸ் அப்துல் ரஹீம் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கழக அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கமாக எடுத்துரைத்தனர். தஞ்சாவூர் கீழவாசல் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மேயர் திருமதி சாவித்ரி கோபால், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் ஒன்றிய கழகம் சார்பில் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளரும் திரைப்பட இயக்குநருமான திரு மனோபாலா மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு உரையாற்றினர். வேலூர் மாநகர அல்லாபுரம் பகுதி கழகம் சார்பில் வேலூரை அடுத்த அரியூர் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கழக நட்சத்திர பேச்சாளர் திரு ராமராஜன் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.